ஒரு முக்கோண வடிவிலான மனையின் சுற்றளவு ஆறுநூறு மீட்டர். அதன் பக்கங்கள் ஐந்து is to பன்னிரெண்டு is to பதிமூணு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அந்த மனையின் பரப்பளவு காண்க.
ஓகே, விகிதம், பக்கங்களின் விகிதம் ஐந்து is to பன்னிரெண்டு
பன்னிரெண்டு
பன்னிரெண்டு is to பதிமூணு.
is to ஈஸ்டா? அப்படியே தூங்கினே சொல்ல வேண்டியது நவீனா. சரி, சுற்றளவு ஆறுநூறு மீட்டர். இதுல இருந்து என்ன கண்டுபிடிச்சிடலாம்? அரை This implies போட்டுக்கோங்க.
சுற்றளவு. This implies
அரை சுற்றளவு என்ன எழுதி எழுதுவோம்?
S equal to அறுநூறு பை ரெண்டு equal to முந்நூறு மீட்டர்.
முந்நூறு.
மீட்டர்.
இது மாதிரி ஈஸ்ட் கொடுத்தாவே நீங்க ஏழாம் கிளாஸ்ல இருந்து ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு வரீங்க. இது மாதிரி ஈஸ்ட் கொடுத்தாவே எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கணும் சாமி? கூட்டிக்கலாமா?
Yes, miss.
பத்தும் பத்து கூட்டினா இருபது மூணு இருபத்தி மூணு ரெண்டும் இருபத்தி அஞ்சு அஞ்சும் மொத்த பங்கு எவ்வளோ?
இருபது. இருபத்தி மூணு. இருபத்தி அஞ்சு. முப்பது. முப்பது.
மொத்தம் முப்பது. சுற்றளவுல அது மூணு பக்கத்தையும் சுத்தி சுத்தி வந்தா சுற்றளவு.
சுற்றளவு.
சுத்தி சுத்தி கூட்டினா சுத்தி சுத்தி கூட்டினா சுற்றளவுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் சுத்தி சுத்தி கூட்டினா என்னது?
சுற்றளவு.
சுற்றளவு. மூணு பக்க அளவுலையும் கூட்டினா எவ்வளவு வந்து சொல்லிட்டாங்க அவங்க?
அறுநூறு.
அப்படி அறுநூறு ஆக்கும் போது இந்த விகிதத்துல அது இருக்கு சொல்றாங்க. அப்ப ஆறுநூறு எத்தனை பங்கா நம்ம பிரிக்க போறோம்? மூணு பங்காவா?
முப்பது பங்கா.
என்னது?
முப்பது பங்கா.
முப்பது அளவு எத்தனை பங்கு கிடைக்கும் நமக்கு? ஒரு பங்கு கிடைச்சிடலாமா?
Yes, miss.
ஒரு பங்கு.
பங்கு.
ஒரு அப்ப சொல்லுங்க, ஒரு பங்கு ஈக்குவல் டு
ஒரு பங்கு ஈக்குவல் டு அறுநூறு பை ரெண்டு.
அறுநூறு பை ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ
முப்பது. கேன்சல். ஒரு மூணு ரெண்டு நாலு இருபது.
இருபது மூணு அப்ப ஒரு பங்கு எவ்வளவுன்னு கிடைச்சிச்சு?
அறுபது. இருபது.
இருபதுன்னு கிடைச்சிச்சு. இங்க எத்தனை பங்குன்னு சொல்லிட்டாங்க?
ஐந்து பங்கு.
எங்க?
பன்னிரெண்டு பங்கு. பதிமூணு பங்கு.
எழுதிக்கலாமா?
Yes, miss.
பக்க அளவுகள், பக்கங்களின் விகிதம் கொடுத்துட்டாங்க.
அளவுகள்.
இப்ப என்ன பண்ண போறோம்? பக்க
அளவுகள்.
பக்க அளவுகள் ஐந்து is to பன்னிரெண்டு is to ஒரு பங்கு இருபதுன்னா ஐந்து பங்கு என்னது?
ஐந்து is to பன்னிரெண்டு is to
ஐந்து இன்ட்டு
பன்னிரெண்டு இன்ட்டு பதிமூணு இன்ட்டு இருபது.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
அஞ்சு இருபது எவ்வளோ?
நூறு.
ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இங்க
இருபத்தி நாலு. ஜீரோ.
மூணு ரெண்டு ஆறு ஓ ரெண்டு இங்க அப்போ இந்த வீதம் தான் இருக்குது.
ஜீரோ.
அப்ப பக்கால ஒரு பக்கம் வந்து நூறு மீட்டர், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம். ஓகேவா? இதுதான் ஏ. இப்போ முக்கோணத்தின் பரப்பளவு. முக்கோணத்தின்
பரப்பளவு.
சொல்லுங்க, ஹெரான் ஃபார்முலா சொல்லுங்க.
Square root of S into S minus A into S minus B into S minus C. சதுர அலகுகள் equal to square root of
எஸ்னுடைய மதிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டாரு? சுற்றளவு
முந்நூறு இன்ட்டு
முந்நூறுல இருந்து நூறை கழிச்சா எவ்வளோ?
இன்ட்டு
முந்நூறுல இருந்து இரநூறு கழிச்சா நூறு, நூறுல இருந்து நாற்பது கழிச்சா
அறுபது இன்ட்டு
முந்நூறுல இருந்து இரநூறு கழிச்சா
நூறு, நூறுலேருந்து அறுபது கழிச்சா நாற்பது.
போட்டுக்கலாமா?
Yes miss. Equal square root of மூணு இன்ட்டு நூறு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நூறு இன்ட்டு
மூணு ஆ மூணு போட்டு வச்சுக்கிறோம் இல்லையா?
Yes miss.
அப்போ மூணுக்கு நமக்கு ஜோடி கிடைக்கணுமா?
Yes miss.
அப்ப சொல்லுங்க, மூணு
மூணு இன்ட்டு இரு இருபது
மூணு இன்ட்டு
இருபது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு
இப்ப மூணு போட்டாச்சு. இப்ப ரெண்டு ஜோடி இல்லாம இருக்குது. அப்ப ரெண்டு இன்ட்டுன்னு போலாம். ரெண்டு எத்தனை ரெண்டு சேர்ந்தா நாற்பது?
ரெண்டு இன்ட்டு இருபது இருபது
ரெண்டு இன்ட்டு ரெண்டு இருபது. இப்ப போடலாமா?
Yes miss.
மூணு இன்ட்டு மூணு
மூன்று ஸ்கொயர்.
ரெண்டு இன்ட்டு ரெண்டு நூறு இன்ட்டு நூறு
ரெண்டு ஸ்கொயர். நூறு ஸ்கொயர்.
இருபது இன்ட்டு இருபது
இருபது ஸ்கொயர்.
எல்லாத்தையும் வெளியே விட்டு எடுத்தா ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் ஆயிடும். அப்ப ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் சொல்லுங்க.
மூணு இன்ட்டு நூறு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூ
மூணு போட்டாச்சு. அடுத்தது மூணு போட்டாச்சு, நூறு போட்டாச்சு, ரெண்டு போட்டாச்சு, நூறுக்கு தான் அந்த ஜோடி சேர்ந்துருக்குது, மூணுக்கும் ஜோடி சேர்ந்துருச்சு, இருபது. ஓகேவா?
Yes miss.
மூரன் ஆறன் ஆறன் பன்னெண்டு கூட ஒன்று பேர் தான் பன்னெண்டு தானே?
பன்னெண்டு. பன்னெண்டு.
பின்னாடி எத்தனை ஜீரோ? ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சதுர
மூணு. மூணு. மீட்டர்.
சதுர இந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவு பன்னிரெண்டாயிரம் சதுர.
மீட்டர். மீட்டர்.